நீசா மகளே, நீசாக்கு இன்றைக்கி வேலை வந்துருச்சு. நீசா கத்திக்கிட்டே கத்திக்கிட்டே கூப்பிட்டுட்டே போ, அவ்வளோ வச்சுக்க. எங்கே பழுது மகளை காணுமே, முதலாக போயிட்டாலோ பழுன்னு. இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தாங்க மேய்ச்சலுக்கே வந்திருக்கா. பா கால் நடக்க மாட்டா, காண வந்து கிடந்தா இப்போ தான் வர அந்த முன்னாடி போகிறா. வாங்க கமான் கைஸ் புலிமான். அது போக அந்த போகிறேன் பாரு நம்ம கண்ணுமே மகன். சார் அந்த ரெண்டு குட்டியில் ஒரு குட்டி இறந்த வச்சு அந்த ஒரு குட்டி மட்டும் தான் மேய்ச்சலுக்கு வரேன். கத்திக்கிட்டே வர பைபிள் தொண்டை கட்டிச்சு. இந்த இருக்கா வரும் நம்ம பழுது மகன் இந்த இருக்கலாம். ஆத்தே என்ன நடக்க முடியல பய உள்ள அணைச்சிக்கிட்டே கூட்டுக்கு வர்றாங்கிட்டோ. நீசா அணைச்சிக்கிட்டே வாடி பிள்ளையே. அம்மா நடக்க முடியலம்மா. பாப்பா எப்படி நடக்கிறானப்போ ஒரு 2 நாள் சரியாச்சுன்னா நடந்துருவா. சரி வா வா, வகிர் இழுத்துக்கிச்சு வயலுக்கு. இதை விட மோசமாக இருந்தாங்க நம்ம ரோசக்காரி ரோசியா. இந்த வர அவர் சின்ன வளர்ச்சிக்கு முன்னாடி அந்த பக்கம் எப்படி இருந்தால் தெரியுமா, நடக்கவே முடியாது. பின்னங்கால் ரெண்டும் நடக்காது. இவளுக்காவது பரவாயில்ல. இப்போ எப்படி இருந்தால் இன்றைக்கி எப்படி ஆகிட்டா கையில் பிடிக்க முடியாது. அவளை தொடவே முடியாது. பொம்மிச்சை விட பாஸ்ட்டு, அந்த மாதிரி பாஸ்ட் ஆகிடுவா. ஒரு வாரம் ஆச்சுன்னா ட்ரைனிங் வந்து சரியாக போயிடும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். இன்னும் நம்ம மூலி பிள்ளையும் அது போக வேறு யார் நம்ம ஊமிச்சி பிள்ளைன்னா பத்தணும். பாப்பா அது ரெண்டு, அது ஒருத்தனா இருக்கான ஊமிச்சின்னு தான் மூலி விட்டு வந்துருக்கு. மூலி நல்லா வடிப்பாத்தே இருக்கா, ஆனால் தனியாக இருந்தால் கத்தும். சரி வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிப்போம். பையன்லேயும் 3 பேர்த்த சேர்த்துருக்கேன். பூச்சி மருந்து போட்டிருக்கேன். இருந்தாலும் அந்த கழிச்சல் கொஞ்சம் கொஞ்சம் வரத்தாங்க செய்யும். இந்த பச்சைக்கு மாரளிக்கு இனிமேல் தாங்க நம்மளுக்கு குட்டியில் புத்து ஊற்று பார்க்கணும். பூச்சி மருந்து கழிஞ்சுன்னா பூச்சி மருந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அது பெரிய கஷ்டங்க. சரி வாங்க பயணத்தை ஆரம்பிப்போம். மகளே அத்தே காதை பாரு, காது நடையும் அப்படியே ஆத்தாடி ஆத்தா அவளே கழிஞ்சாங்க. வீட்டில் இருக்கும்போதே மாத்திரை போட்டு விட்டேன் ஒரு 4 நாள் முன்னாடி. சரியாயிடுச்சு பயவில்லைக்கு. என்ன அந்த கழிச்சல் வந்துக்கிட்டே இருக்குது. பலூன் எப்படியோ இன்னும் கொஞ்சம் கால் இருந்தால் தாங்குறா இருக்க. புண்ணு கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் நடக்கிறா. வீட்டில் இருந்தால் பால் இல்லை அந்த குட்டிகளுக்கு. அதான் எங்கிட்ட ரெக்கவர் ஆகிட்டா. எங்கிட்ட பரவாயில்ல, கொஞ்சம் நடந்து வரட்டும். ஈரத்துக்குள்ளேயே கொண்டு போவோம். ஏன் மைக் செட் மாயக்கா எங்கே கூட்டி போகிற? அங்கங்கே வர்ற இங்கிட்டு திரும்ப இவங்கெல்லாம் இங்கிட்டு போகிறாங்க. இவங்க நேராக போனால் அங்கே தாங்க போகிறாங்க. அந்த வயக்காடுக்கு தாங்க போகிறாங்க. மடைக்கு எங்கிட்டாவது நிப்பாட்டணும், இங்கிட்டு நிப்பாட்டணும். நீசா நீசா நீ ரொம்ப ஓட்டம் போடல, அதுக்கு தேவையில்லை, அதுக்கு தேவையில்ல சேர்த்து விட்டு ஓட்டம் போடுறான்ட்டுங்க. பாரு பால் பால்னு பேர் இருக்கா. காதை பாரு, காது தான் டிசைனு பயவலிக்கு. உன் மகளுக்கு ஒரு காதாண்டி அங்கே பாரு, காதாண்டி வித்தியாசம். ஏ மூலி நண்டு மகளே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகிறது உள்ளே ஓடி போயிடுது. நீ நல்லா அந்த ஜூலி அம்மா கூட சேர்ந்து இவ்வளோ நல்லா ஓடி பழகுங்க. இந்த மூலி குட்டியில் அப்படித்தான் இருக்கும் போலுங்க. அப்படியே கட்டுப்பட முடியல, அப்படியே ஓட்டம் பிடிக்குதுங்க. அவன் என்னடா அங்கிட்டு ஓடுறா. எப்படித்தான் அவங்கள கட்டுப்படுத்துன்னு தெரில. நீ அப்படியே நில்லுங்க, நான் போய் கூட்டுக்கு வரேன். நம்ம மோனிக்கம்மையும் அங்கே போயிட்டான். எப்படியோ அங்கே போயிடுச்சு. இங்கிட்டு வா வா, இங்கிட்டு வாடா வாடா, இங்கே வாடா, தரிக்க படுறா. இங்கிட்ட கத்துறியான் பாரு, வித்தியாசமாக கத்துறாங்க. இது ஒரு மாதிரி கத்துறேன். கடா கத்துறாங்க உன் தோஸ்தெல்லாம். நான் கத்துறாங்க வர்ற, அங்கே இருக்காங்க வர்றா. இந்த கத்துறியாடா, தரிக்காம வர்றா, கத்துறியான் வர்றா உன் தோஸ்து எல்லாம் உங்கள் பங்காளி தானே. போடா மாமன் மச்சனா பங்காளி எல்லாம் இருக்கும். போடுறா தரிக்கா ஒரு மோனிக்கா எங்கிட்டா போய் கத்துறியா. இவன் கத்துறதை பார்க்கணும். நான் மோனிக்கா மோனு ஒரு மாதிரி கத்துவாங்க. இவன் கத்துறது வித்தியாசமாக கத்துறேன். நானும் வீடியோ எடுக்கணும்னு பார்க்குறேன், அதுக்கு கத்த மாட்டேன். எனக்கே பாரு கத்துறதை காட்டுறேன் பாருங்க. பயவுல நாய் கடிச்ச மாதிரி கத்துறாங்க. கத்துறானா எல்லா ஆடு எந்திரிச்சு பார்க்குது, மேயிற ஆடு அப்படி கத்துறேன். அம்மாரா பாண்டி மகனே, சீக்கிரம் கத்துற உங்கள் அம்மா நிறைய அம்மா எங்கே போயிருக்கான்னு யாரு கண்டா? அவள் போய் நல்லா வகுத்துக்கு இற பார்த்துட்டு தான் வருவா. நீ உன் டீம் தாவி கூட சேர்ந்துக்கிறா, உங்கள் பங்காளி கூட சேர்ந்துக்கிறா. நம்மளோட லீசா குட்டியை யார் வளர்க்குறான்னு கேட்டால் நம்ம சிலுக்கு தான் வளர்க்குறா. என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பால் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் புகட்டு பால் போடுறோம், மாட்டு பால் கொடுத்துக்கிருக்கோம். அவள் பெத்தவா கண்டுக்கிறவே இல்லை. அது மொத்தம் பயப்பில்லை, ஏட்டு கூட பார்க்கல. அப்படியே அவள் லீசா மாதிரியே இருக்காங்க. வளர்ந்தா நம்ம லீசா மாதிரியே இருப்பாள். நான் கூட இன்னைக்கு கோலக்கு தூக்கி காமிச்சேன். அவள் அதெல்லாம் இல்லை, இன்னும் அவளுக்கு அந்த விவரம் புரியலை. ஆனால் என்கிட்ட சிலுக்கு பரவாயில்ல, பிள்ளையை தான் பிள்ளைன்னு ஏற்றுக்கிட்டாங்க. சிலுக்கு அதிசயம் அழுதுகிட்டே என்கிட்ட பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டா. அடி பழு மகளே, உனக்கிட்ட கேட்கலாம் தவறு கண்ணு மயமான பாரு, கண்ணை பாரு, கண்ணு வித்தியாசமான கத்து தொண்டை கட்டிக்கிச்சு பயப்பில்லையா. பால் அந்த இந்த பால் குடிச்சனே தொண்டை கட்டிக்கிச்சு. பழு மகளே அத்தே அப்படியே பழுது மகளே ஏத்தே பழுனே வாங்க உன் மகளை பத்திரமா வச்சுக்க. எல்லோரும் வந்துட்டீங்களா? எங்கே நீசா மகளை காணோம், எங்கிட்டு இருக்கான்னு தெரில பயப்புள்ள. இந்த வரா பாரு, வா அப்படியே நீசா எங்கேயும் போகல, வா வா வா. பிள்ளைய கூப்பிட்டுக்கிட்டே வர்றா. அவளுக்கு என்னன்னு தெரில, என்னடா எங்கெங்கேயோ கூப்பிட்டு போகிறாங்களே, கல்லுக்குள்ளேயும் புதறக்குள்ளேயும். வா ஓடியா ஓடியா. பயவுள்ள அங்கேயே நிட்டா. என்னை பார்த்தோன்னே அங்கேயே நிட்டா. பயவுள்ள என் பேக்கை பார்த்தா வச்சுருவா. காதை பாரு யாத்தே ஏம்மா இன்னுமா அது அது கருப்பட்டியா வேற யாரும் இல்லை. முடிய வா, காது மண்டையும் நாடையும் பாரு. என் பேக்கை பார்த்தாலே பயப்படுறாங்க. ஏத்த ஏம்மா ஏன் பூச்சாண்டி வந்திருக்கியா பாரு. தடி ஆத்தா உசுறு போகுது, ஓடு கூட்டத்தில் ஓடுங்க. நல்லா ஓடி பழகிச்சுன்னா கையால் வரப்பு கூடிரும். அப்படியே அந்த வயிறு எழுத்துலாம் சன்னமாயிரும். பேத்த குட்டியில் கொஞ்சம் சும்மா அப்படி நடக்க விட்டோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வயிறு என்ன தண்ணி குடிக்காது, அவ்வளவு நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தண்ணி தாக எடுத்தனாலும் தண்ணி குடிக்க முடியாதா, வயிறு சன்னமாக போயிருங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாளில் கரெக்டாக கழிச்சல் மட்டும் பூச்சி மருந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாத்திரை இதுவும் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா மெயின்டைன் பண்ணி கொண்டு வரலாம். நம்ம முத்தாளர்களாம் எப்படி கடந்தாங்க, நீங்களும் நம்ம பாட்டு எப்படி கடந்தா மொத்தம் நடக்க மாட்டா. இன்றைக்கி முத்தாளை பிடிக்க முடியுமா கையில்? அவள் ஸ்பீடு. இப்போ ரெண்டு பேரும் எங்கிட்டா போனீங்க? தொண்டை கட்டிக்கிட்டேன் பாரு. என்னடா எங்கடா இருக்க அத்தே, கண்ணு நாக்கும் பாரு, கண்ணு மைக்கு இப்படி புள்ள பிறந்துருக்கேன் பாரு. கத்திய ஊற தொண்டை மட்டும் சரியாக இருந்துக்க கம்மாயே கூப்பிடுவான். வாடா சம்மரப்பாண்டி மானே, இங்கிட்டு வராதிங்க வராதிங்கன்னு உங்களுக்கு சொல்லிக்கிருக்கேன். இங்கிட்டு தானே வராங்க. நான் குட்டிகளை வச்சுங்கிட்டு வரக்கூடிய ஈரத்துக்குள்ளே இப்போ தான் கால் நடந்துக்கிருக்கேன். இரட்டை சொல்லி நீ சேட்டை கூடி போச்சை, உள்ளே போய் நில்லு. இந்த பக்கம் அப்படியே வயக்காடு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. இந்த டோக்கியோ இப்போல்லாம் நல்லா காது பாரு. ஏ டோக்கியோ, நான் தான் வர சொன்னேன் இல்லை. ஏய் வெள்ளை மொழி வெள்ளை மொழியில் சேட்டை அப்படியே சுற்றுதுங்க கையில் பாரு பாரு, எத்தனை கபடி விளாடுது பாரு. நல்லா கபடி விளாண்டு பழகிச்சு. ஏத்த ஏத்தே புடி புடி ஓடி. இந்த பக்கம் யார் வர திரும்ப அப்படியே வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை எங்கே போயிட்டு எங்கே வர்ற? எங்களை என்ன இருக்கு இருக்கிற ஆளாக முட்டி நீ பெரிய ஆளாகன்னு பார்க்குற, டான் ஆகிறன்னு பார்க்குற. அது எனக்கு தெரிஞ்சு டான் ஆயிடுவா. வந்துட்டாயிரா இல்லை இப்போ தான் சொல்லி அனுப்பிவிட்டே வந்துட்டாங்க. ஏய் அத்தை ஏ ஓடி ஓடி ஏய் அத்தை இதே ஊருக்குள்ள அப்படியே இறங்கடா. போய் ரெண்டு முடக்கத்தான் கூடிய கடிக்கிறான் கூட. பண்ண மரம் பார்த்தோன்னே அங்கே நின்ட்டான். பண்ண மரம் கிட்ட வந்தாலும் வர மாட்டான். பண்ண மரம் வா ஏமாத்தாண்டா போய் சொல்கிறான்டா. வாடா ஒடியா வாங்கடா. யாராது பழுது மகளே, என்னடா அங்கே போயிட்டீங்க? ஒடியா எங்கிட்டு வாங்க, வா ஒடியா வாங்க. விருமாண்டி பின்னாடி வா. அவன் கரெக்டாக கூட்டு வரையான் பாரு. எங்க அங்கே யார் போக சொன்னா? அவன் போகக்கூடாதுல்ல. அவங்க அம்மாவை எப்படி விட்டா நிற்கி? ஆ சரி ஓடியா வா. அத்தே கத்துற பாரு, அப்படியே உன்னை பார்த்தா சின்ன பிள்ளைங்க பழுன்னு பார்த்த மாதிரியே இருக்கா. அதே முகம் மாற்றம் இல்லாமல். என்ன தெரியாத்தா யாரோ முகம்லாம் சீவி விட்ருக்காங்க. கோடெல்லாம் எடுத்துருக்காடி. ஓடியா வாங்கடா. நீ வாடா கண்ணு போய் வாங்கடா. எங்கிட்டு வாங்கடா, எங்கே வந்த போய் போகிறாங்க ஒரு. சே இவங்களோட அந்த சேர்த்து அந்த மூலிக்குட்டியோட மகன் நம்ம ஜூலியம்மா மகனையும் சேர்த்து 10 நாளாக வெடிப்பாக இருக்கா. ஊமிச்சி மகனும் நல்லா தான் இருக்கான். சின்னதாக இருக்கான், நல்லா வெடிப்பாக தான் இருக்கான். இருந்தாலும் இங்கே வந்து கழிஞ்சிடும் பையன். ஆனால் வெயில் அந்த அளவுக்கு அடிக்கல, கொஞ்சம் ஊம வெயில் மாதிரி தான் அடிக்குது. ஆனால் ரொம்ப வெயில் அடிச்சதை கிறங்க வாங்கி. இந்த வெயிலுக்குள்ளே என்ன முள்ளுக்குள்ளே தித்திக்குள்ளே நல்லதுக்குள்ளே நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அப்பப்போ வீட்டில் இருந்தாங்கன்னா வகுறு இழுத்து போகும். அப்புறம் மொத்தம் நடக்க மாட்டாங்க. சன சனமாக பத்தணும். அப்படியே கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுக்குன்னு பார்க்குறேன், பார்ப்போம். என்னை கேட்டால் அவனும் சேர்த்து பத்திரலாம்னு நினைக்கிறேன் நாளைக்கு. இங்கிட்டா போனேன் திருசாமனே, நீ எங்கிட்டு போயிட்டு வர்ற? கூடவே வாடாண்டே இல்லை. வாடா வாடா, எல்லாம் இங்கே தாண்டா இருக்காங்க. இங்கிட்டு தனியாக போகாதடா. என்னங்கடா எத்தனை பேரா நான் பார்க்க. அப்படியே உள்ளே போ. ஏ எங்கே வர்ற ஸ்கைப்பாலு, எங்கே வர்ற? என்ன பிளான் போட்டிருக்க? நம்ம கை நேராக வா, ஏதாவது சைடு வச்சுருக்கேன்னு ஓப்பன் முடிச்சுக்கிட்டே வா. சரியான முள்ளுக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டாங்க. எது எங்கிட்ட இருக்குன்னு தெரில. அங்கிட்டு துத்தி செடி ஃபுல்லாக சவுண்டை கேட்டு வர்றாங்க. ஆனால் நம்ம சின்ன குட்டிகள்லாம் எங்கிட்ட இருக்குன்னு தெரில. அங்கே நாங்கள் தனித்தனியாக மேய்கிறாங்க. ஆனால் எங்கிட்ட நிறைய ஏறி அந்த இதெல்லாம் காணோம். எங்கிட்ட இருந்துச்சு பைபிள். எங்கிட்ட நாய்களை வந்து நல்லா விரட்டி விட்டுருச்சான்னு தெரில. எதுவும் இல்லை பதுக்கி. ஒரு 10 பேர் தலை தெரியுது இப்போ தான். எல்லாம் உள்ளதாங்க மேய்கிறாங்க. ஊர்னிக்குள்ளே ஒரு குரூப் இருக்குது, பனைமரம் குரூப்லாம் டைனோசர் ஃபேமிலியெல்லாம் இங்கே தான் மேய்கிறாங்க. ஒரு குரூப்பு இங்கிட்ட ரெண்டு போச்சு, எங்கிட்டு போகுதுன்னு தெரில. இந்த இங்கே ஒருத்தி போகிறா, இங்கிட்ட எங்கிட்டு இருக்குன்னு தெரில. இத்தனை நாள் விட்டுட்டு இன்றைக்கி என்னமோ வடகாற்று அடிக்குது, என்னன்னு தெரில வேறு. ஆனால் மழை மேகமாக அந்த அளவுக்கு இல்லைங்க. மேகம் இருக்குது, வெயில் கொஞ்சம் நேற்று நல்லா வெயில், இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வெயில் அடிக்குது. ஆனால் வடகாற்று அடிக்குது. எங்கிட்டு சாரல் கீழே வரப்போதோ. நீ என்ன உங்கள் அம்மா தேடிக்கிறியா? நீ உங்கள் அம்மா தேடிக்கிட்டே திரி. பாதி பேர் அங்கே குரூப் போயிட்டாங்க நம்ம திருசாமாங்கெல்லாம். இந்த சின்னவாண்டு குரூப்பெல்லாம் இந்த இருந்துச்சு. எங்கிட்ட ஒரு குரூப்பு கத்துது. இங்கிட்ட மோனிகா மகனை கூட்டு கொண்டா துத்திக்குள்ளே இருந்து. இந்த உள்ள செம்மர பாண்டி மகன் பழுது மகன் எல்லாமே இருக்காங்க. வாங்கடா வாங்கடா, இன்னும் 4 பேர் நிற்கல. நான் எப்படியும் உங்ககிட்ட வந்துட்டேங்களே. ஓடியா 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 வந்துட்டா ஒரு பயவிட. என்னை பார்த்தாலே பயந்து ஓடி போயிடுவான். ஓடி சேர்ந்துக்க, உன் கூட்டத்தோடு சேர்ந்துக்கிட்டே கரெக்டா. நீ நடுறா போடா, கூட்டுக்கிட்டே போடா. நேற்று கொஞ்சம் பனி குறவுங்க. ஆனால் கொசு கடிக்க ஆரம்பிச்சிச்சு. கொசு பிச்சை எடுத்துடுச்சு. இத்தனை நாள் நல்லா பனியாக விழுந்துச்சா கொசு கடியே இல்லாமல் இருந்துச்சு. நேற்று நைட்டு பார்க்குறேன் கையை காலை ஒதுக்கிட்டு தான் என் கொட்டத்தை ஃபுல்லாக நைட்டு வரைக்கும். அப்புறம் வழக்கம் போல் சாம்பிராணி டெய்லியும் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். சாம்பிராணி நயன் சாம்பிராணி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். கங்கு வச்சு டெய்லியும் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. ஆனால் பனி இந்த மேகமாக இருக்கிறதுனால எங்கிட்ட இலங்கை பக்கம் மழை பெய்யும், இல்லாட்டி கடல் பக்கம் எங்கிட்ட உள்ள மழை பெய்யாதனால கொஞ்சம் மேகம் இருக்கனால பனி குறைஞ்சிருக்கு. பரவாயில்ல, பனி குறைஞ்சா ஆடுக்கு மூஞ்சி வீங்காமல் இருக்குங்க. கொசு கடி கூட சமாளிச்சுக்கலாம். எங்கிட்ட கொசு வத்தி போட்டு அங்கிட்டு சமாளிச்சுக்கலாம். நம்ம தென்னாவட்டில் இந்த மாதம் ஏன்னா போகிறவளா ரொம்ப நரசனை கொசுக்கடியில் கையை காலை உதறிக்கிட்டே இருந்தா புதுக்கோட்டத்தில் ஈண்டவெல்லாம் இப்போ எல்லாத்தையும் அவன் எல்லாத்தையும் புதுக்கோட்டை கொண்டு பழைய கோட்டை கொண்டு போயிடுச்சு. கைப்பால் வரக்குள்ளே சீக்கிரம் சாப்பிட்றணுங்க. வந்தால் சத்தியமாக சாப்பிட வர மாட்டா. அதுவும் இன்னைக்கு நல்லா சீனியாக இருக்கா அந்த வெத்தலா பையன் உள்ள அதுவும் சுண்டக்கா வாடை பார்த்துனா பயவில் பறந்து கொண்டுருவா. இந்நேரம் எங்கிட்டாவது வாடை பிடிச்சி வந்துருப்பா. இனிமேல் நம்ம கம்மங்கூழ் சீனி அவரைக்காய் இன்னும் நேரம் தான் அடுத்தடுத்து சைடிஸ் கொண்டு வரணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கிளைமேட் மாறுதுல. நேத்தா நீ கொஞ்சம் முன்னாடியே வந்துருந்தா உனக்கு சீனி அவரைக்காய் கொடுத்துருப்பேன். என்னத்தா நீ பின்னாடி போயிட்டு எங்கே பாதி பேரை காணுமே, பாதி பேர் தான் இருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்க மாடா, 30 பேர் இருக்க மாடா காணுமே எவனுமே. ஏ பூச்சி மாலை, இன்னும் நீங்கள் 4 பேர் வரைக்கும் இன்னும் ஆடவே காண மாடா பாதி ஆட. கைப்பாலே நீ வரதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டேன். பயவில் வந்து கரெக்டாக வந்திருப்பா. சீனி அவரைக்கான மோந்து பிடிப்பா, வாசனை பிடிச்சிட்டா போகிற அவர் நேராக பைக்கு தான் போவா. மோந்து பார்க்குறா என்ன கொண்டு வந்திருக்கா சைடிஸ் இன்னைக்கு. வாத்தியார் சீனி அவருக்கா சுண்டவக்கா எல்லாம் கொண்டு வந்திருக்கானே, இங்கிட்டாவது ஒளிச்சு வச்சிருக்கியா. மோந்து மோந்து வாப்பா, விட்டா வாயை வச்சே கடிச்சு பைய விற்று எடுத்துருவா. நீ ஏன்டா உருண்டு பிடிச்சி அடுக்கு கையை? யார் வெள்ளை மொழி ஊமிச்சி வேத்தி அந்த என்ன எந்திரிக்க முடியலையா? அடி பெல்ட்டி நல்லா பெல்ட்டி அடிங்க, பையகையே பிச்சிடாத. வா என்ன நீ நல்லா சுண்டை கத்துறது மேய மாட்டேன்ற. இந்த மேடை தான் நம்ம நெத்தி போட்டு பேத்தி நட்டு தலை போத போட்டால் போஸ் கொடுக்குற பத்தியா? காது அதுதான் பயிரோட டிசைனு. எங்கிட்ட நீசா பரவாயில்ல எவ்வளோ அந்த குட்டி வர வீடியோ பார்த்துருப்பீங்க. நீசா குட்டி விடும்போது முதல் பிள்ளை சேர்க்காம இருந்தா, அப்புறம் பைபிள் எப்படியே சேர்த்துக்கிட்டா. தப்பிச்ச நீ இல்லாட்டி உங்கள் அம்மா சேர்த்துருக்க மாட்டா. அவ்வளோதான். இவங்க சித்தி பண்ணுற வேலை எப்படி இருக்கேன் அந்த மாதிரி தான். ரொம்ப பாசமானது, பேசுகிறதான் புரியும். ஆனால் கத்திக்கிட்டே இருக்கு. நம்ம மைக் செட் மாய்க்கா எப்படி ஆரம்பத்தில் மேட்ச் கொண்டு தன்னாலே கத்திக்கிட்டே இருக்கு, அந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் விவரம் பிடிச்சி ஒரு மாதம் ஆச்சுன்னா நல்லா விவரம் பிடிச்சிடும். விவரம் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஆடுகள்லாம் நல்லா நமக்கு செட் ஆகிக்கிறோம். ஏன்னா வேறு எங்கேயும் ஓட்டம் பிடிக்காது. என்ன நிசா மகளே பார்த்தியா எப்படி அசையாமல் ரோபோ கணக்கா இருக்கியா, இப்படி அசையாமல் நிற்கிறா ஒரு அதனால் வித்தியாசமான ரோபோ இருக்கா. ஒரு நிமிஷமாக வச்சுருக்கேன் பைபிளை போட்டா போஸ் கொடுத்த மாற்றாமல் வச்சுருக்கா. இவளுக்கு ஒரு பேர் வீட்டில் அம்மா தான் வச்சுருக்காங்க, வித்தியாசமான பேர் பைபிளைக்கு. ரொம்ப வாசமான. சரி என் மேரியா ரொம்ப மேய்கிறாங்க. இருக்கிற மேய்ஞ்சி மேய்ஞ்சி இருக்கிற அம்மா போல மேட்செல்லாம் காலி பண்ண போகுது. மூடு நல்லா மேய். ஆ சரி சரி மேய். என்னடா என்ன விட்டு போயிட்டேங்களா? சரி சரி வாடா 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 பாரு. சரி ஆத்தா கத்திக்கிட்டு தொண்டை தண்ணி ஊற்ற போதும். உங்கள் அம்மா விட்டு போடுற நல்லா அந்த சுற்றிக்குள்ளே தான் இருக்காங்க, கண்டுபிடிக்க முடியல பயப்புள்ள. வர்றாங்க வர்றாங்க இந்த வர்றாங்களா? பருத்தி காடுக்கு வந்தால் ஒழுங்காக நிற்க மாட்டேங்க. ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறது. 3 இதில் 3 தனியாக போயிடுவாங்க. இந்த உழவு வீட்டில் வேறு உள்ளே இறங்கிடுறாங்க. நல்லா அரிசி கூட நல்லா வாடி போச்சுக்க, கருக போப்புது. அதுக்கு தான் கொஞ்சம் நேரம் பசங்களை ஒரு ரவுண்டு விடுவோம். இந்த மாடு நம்ம நாட்டு மாடுலே கிராஸ் அடிச்சிருக்கோம், அச்சப் கிராஸு. கொம்பை பார்த்தாலே தெரியும். கொம்பை பாருங்களேன், அப்படியே நம்ம நாட்டு மாடு கொம்பு மாதிரியே இருக்கும். கிராஸ் தான். அச்சப்பு இல்லாட்டி இதெல்லாம் மாறி விழுந்திருக்கணும். ஜெர்சி இதில் மாறி விழுந்திருக்கணும். ஆனால் இதெல்லாம் நம்ம நாட்டு மாடு கிராஸ். இது நல்லா பால் சத்து நல்லா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இருந்தால் பார்த்தாலே தெரியுது. இந்த மாடு நட புடையெல்லாம் பார்த்தா மற்ற மாடெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் இருக்குது. இது ஒரு வகை. எங்கிட்ட ஒரு குரூப் மாடு தனியாக இருக்குப்பா. வாங்க நம்ம பசங்களை படி பின்னாடி போவோம். நீங்கிட்ட போய் ஒரு ரவுண்டு மேட்சாக தான். பவி உன் தங்கச்சி இன்றைக்கி மேட்சுக்கு வந்திருக்கு. உன் தங்கச்சியை பார்த்தேன் நீ எங்கிட்ட இருக்கானே தெரியல, நானும் பார்க்கலங்க. நான் பவி எங்கே பழுன காணோம்.
தான் நிற்கிறாங்க, இப்போ தான் வராங்க. இந்த வரப்பை மட்டும் வெளியேற மாட்டாங்க. வந்தாண்டா இந்த வரப்பில் இருக்கிறதவே தின்ட்டு அப்படியே 2 ரூபா ஊரே இவங்கெல்லாம் ஓடுவாங்க. ஏ நீசா எங்கிட்ட பிள்ளைய விட்டு வந்தா? ஏ யாத்த எங்கிட்ட விட்டு வந்துட்டாங்க. நல்லா வருவா வந்தா வரா கத்திக்கிட்டு எங்கிட்ட வந்துட்டா பரவாயில்ல. சவுண்டை கேட்டே வந்துட்டான். முட்டை அரிசி ஓடல நீங்கள் வேறு ஓடி திரிறாங்க. வா நல்லா கிடக்குங்க புல்லு. என்ன கோகோ கொரியா கடிக்க முடியா? அப்பா வந்து அங்கிட்டு இங்கிட்டு உருட்டிக்கிருக்க. ஒரு தண்ணி பழத்தை எடுத்துட்டாங்க பாரு. முடியல ஆத்தே கடிக்க முடியல. எதுக்கு இது? என்ன நீ உனக்கு இன்னும் வயசு இருக்குன்னு பல்லு நல்லா வளரல. அந்த எந்த பல்லு கடவா பல்லு வளர்ந்ததே கடு கடுன்னு கடிக்க முடியாதே. பாபி நான் பாபி அப்படி தான் இப்பெல்லாம் கடிக்க மாட்டான். அவர் உதைக்க தள்ள இந்த முடியல தள்ளிட்டேன். முடியாது, நீ கீழே ஓட போகிறேன் நல்லா தெரிஞ்சு வச்சு. மொசக்குட்டி தான் லாய்க்கு. மொசக்குட்டியே நீ வேண்டாங்க நடு, நிறைய தண்ணி பழம் கிடக்கு. பாபி கீழே பாரு பாருங்க சண்டை போட்டுக்கிருக்கா. அவளும் தலையை வலிக்கிற ஒன்றும் கடிக்க முடியல. என்னடி இந்த நாய் தேங்காய் உருட்டுற மாதிரி ஊற்றிக்கிருக்கா. இங்கிட்டு போனால் அங்கிட்டு தலையை திருப்புற, கடிக்க முடியாது. கடிச்சிரு இந்தோ. கடிக்கலை, கடைசி வரைக்கும் கீழே ஓட்டுருவா. கடிச்சாலா கடிக்க முடியும்னா பல்லு இல்லை. அடா கோகோ கொரியா நல்லா வருவா. கீழே ஓட போகிறா. இந்தோ ம் உதைக்கிட்டா உதைக்கிட்டா. வாருங்க புல்ல. ஆத்தாடி ஆத்தா ரோசக்காரி ரோசியா அப்படியே வளர்ந்துருச்சு நல்லா. இந்த புல்லு இதெல்லாம் நல்லா மாடு கிட மாடு தான் லாக்கி. தாடி ஆத்தா நல்லா என்னமோ வடக்க நம்ம கம்மாயில் இருந்த மாதிரி இருக்குங்க. சரியாக வளர்ந்துச்சுங்க. அந்த பருத்தி காடே முங்கிடுச்சுங்க ஒரு வாரத்தில். ஆனால் மழை வெயில என்னன்னு தெரில, அதிசயம் இந்த பனிக்கு அப்படி வந்துச்சுங்க. கருகிருச்சு உங்களுக்கு பார்த்தீங்களா? புல் கருகிருச்சு. இந்த தெரியுதா எப்படி கருகிருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க முடிஞ்சு சீன் முடிஞ்சு. பனி விழுக பனி விழுக கருக ஆரம்பிச்சிச்சு. பனி வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படியே விழுக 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 புல்லெல்லாம் கருக ஆரம்பிச்சிச்சு. இன்னும் அவ்வளோதான். தை மாதத்தில் ஒரே இதை மழை பெஞ்சு இன்னொரு பச்சை பிடிக்கும். இப்போ கருகிற நல்லா தான் கருக கருக கொஞ்சம் புழுவெல்லாம் சாகும். அது தீண்டாலும் ஆடுக்கு சத்து தான். தை மாதத்தில் கண்டிப்பாக மழை வரணும்னு வேண்டுவோம். ஏன்னா கோடை மழை தையிலேருந்து தான் ஸ்டார்ட்டு. ஏ கண்ணு மைக்கி உண்மையிலே உனக்கு காது கேட்கல. அவன் பிள்ளை கத்திக்கிட்டே இருக்கு பாரு, கத்திக்கிட்டே வரான் பாரு. இவ்வளோ காது கேட்கல உனக்கு செந்துட்டு திண்டுல சினத்தில் என் பாடு தான் கத்திக்கிட்டே வரையான். என்னை கேட்டால் நம்ம நீசா பரவாயில்லைங்க, பிள்ளைய கூப்பிட்டுக்கிட்டே திருறா. கண்ணுமே சுத்தம் ரொம்ப மோசம். என்னன்னு தெரியல, காது தான் கேட்க மாட்டேங்குதா என்னன்னு தெரில. வளர்ந்தாவ அப்படித்தான் ஆரம்பத்தில் இருக்கும்போது கூப்பிட்டு கத்திக்கிட்டே திருப்ப விட்டுருவா. இப்போயும் அப்படித்தான் இந்த பிள்ளைய அப்படித்தான். கண்ணு மைக்கிட்ட பிடிக்காத விஷயம் இது ஒன்று தான். ஆனால் வீட்டில் போனால் பிள்ளைய சத்துப்பா தேடிக்கிட்டே இருப்பா. இங்கே மேயிற வரைக்கும் கிட்ட வரக்கூடாது, மேஞ்ச வாரம் நினச்சி கூட அப்புறம் கிட்ட வான்றா போல. நீசா அப்படின்னு பிள்ளைய கூட வச்சுக்கிட்டே கொடுத்துட்டே வரா. பின்னாடி பாடி எங்கிட்டு போயிடாதீ காணாமல் போயிடுவேன்றா. இங்கே ஒன்று இருக்குல்ல நம்ம மூலியம்மா ஜூலியம்மா. இப்போல்லாம் நாளை கழிச்சு பிள்ளைய இவ கூட சேர்க்க போகிறோம்ல பாருங்க. அவாடு ஓடுவா. சத்தியமாக பிள்ளைய ஏட்டு பார்க்க மாட்டா. இவள் அந்த கேரக்டர் தான். இவங்க அம்மா குட்டியம்மா கூட இவளை வளர்த்தா. இது அப்படி கிடையாது. இருக்கிற பிள்ளையெல்லாம் கழட்டி விட்டு ரொம்ப மோசமான டேஞ்சர்ஸ் பிள்ளை. என்ன தாயும் பிள்ளையும் படுத்துட்டீங்க? ஸ்கைப்பாலே உன்னை பார்த்தா நெத்தி போட்டு பார்க்க தேவையில்லை, அப்படியே மாதிரி இருக்கா. என்ன கொம்பு தான் இல்லை, ஆனால் பொண்ணோட பவரெல்லாம் நண்டுக்கு தான் இருக்குது. நண்டு நீ என்னை விட்டு பரவாயில்ல, வாரிசாவது வச்சிருக்கா. அப்படியே அச்சசெல்லாம் ரெண்டு பேருக்கு எந்த வித மாற்றமே இல்லை. நெத்தி போட்டு உங்கள் அம்மா மாதிரி இருக்கடியா அப்படியே ஸ்கைப்பாலே.
சரி வாங்க, ஓடியா தண்ணி குடிக்க போவோம். பா பா பா, எங்கள் அங்கிட்டலாம் போகாத, ஓடியா தண்ணி குடிக்க போவோம். ஓடி ஓடி ஓடி, தா இந்தா இந்தா. சுற்று போட்டாங்க, சுற்று போட்டாங்க, என்ன சுற்று போட்டாங்க. ஓடி ஓடி, தா பா பா. நெத்து தட்ட போகிறேன்னு நினச்சி பண்ணிட்டாங்க. சரி வாங்க அனுப்போம். தட்டுற மாதிரி ஆக்சிஜன் போட்டால் தான். அப்புறம் இந்த வாருங்க, யாத்தையே நிறைய நெத்து விழுக போகுது. யாத்தை விழுது சார், இங்கே பாரு, நிறைய அவளுக்கு தேடி எடுங்க. உங்களை இப்படி ஏமாத்துனதே ஒன்றும் சேர்க்க முடியும். ஓடி ஓடி தா நடே, பா பா பா, ஓடியா ஓடியா. அட்டென்ஷன் ஆகிட்டேன் எல்லாரும். நான் ஓமிச்சே உள்ளே சண்டை போட முடியலையா? ஒன்றுமே இல்லை, 2 3 தான் விழுந்துச்சு. வாரு பெரிய ஃபைட் நடக்குது. வாங்க தண்ணியை குடிக்கணும்டா. நல்லா சென்டிட்டியை கடிச்சுட்டாங்க. தண்ணி தான் இப்போதைக்கு உங்களுக்கு முக்கியம், வாட்டர் முக்கியம் அமைச்சர்களே. வாரு அத்து பழம் பக்கம் ஓட்டத்தை பாரு, எல்லாம் ஓடுறாங்க, எதுக்கு ஓடுறாங்க தெரியல. சரி நம்மளும் தெனாப்பட்டு பொறுமையா ஓடு. ஆத்தே எப்போ ஓடாத, எதுக்கு ஓடுறாங்கன்னே தெரியல, எல்லாம் ஓடுறாங்க, நம்மளும் ஓடுமாண்டு. ஓடி ஓடி ஓடியா. ஆத்தாடி ஆத்தா என்ன இருக்கே? நெத்து அப்படியே இப்போ பார்த்து நெத்து திங்காத நெத்து மாதிரியே போய் நில்லுங்க, எல்லாம் வரட்டும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து தண்ணி விட முடியும் பாரு. பாதி பேர் வரமாட்றாங்க. இவங்க ஒன்று சேர்க்கறதுலேயே எனக்கு பெரிய சவாலாக இருக்குது. வாங்க ஓடி வா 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 வா. குடிய தண்ணி தாக எடுக்கலையா? இந்த மாதிரி செந்துட்டே கிடச்சிங்க. வாங்க, அந்த மாடு தண்ணி குடிச்சு வெளியே இருக்குது, நம்மளும் தண்ணி குடிப்போம். உங்களுக்குலாம் தண்ணி வேணாமா? கடங்க நில்லுங்க, பட்டினியாக கடங்க. நல்லா மேய்ஞ்சிக்குங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் டைம், அதுக்கப்புறம் அவ்வளோதான். சட்டு புட்டு மூட்டை முடிச்ச கட்டி கிளம்ப வேண்டியது. நல்லா மேய்ஞ்சிக்கிறாங்க. இந்த வட்டம் நம்ம ஊருக்கு எல்லாத்துக்கும் ஆடி மாதம் அந்த 4 மாதம் மழை பெய்யாமல் ஆடி மாதம் மழை பெஞ்சு பச்சையை தின்றோடனே ஆடு எல்லாம் விரட்டி அதையெல்லாம் மார்கழி மாதம் குட்டி போட்டுக்குது. செம்பரியாலேருந்து விளையாடுது. நம்ம ஊர் எல்லாத்துக்கும் மார்கழி மாதம் திருவிழா, குட்டி ஒரு திருவிழா இப்போ வச்சுக்க. எல்லா ஆடு என்ன செய்யணும் அந்த நேரத்தில் மழையெல்லாம் அப்போ ஒரு மழை பெஞ்சு வச்சு ஆடி மாதம். அதில் அப்போயே நம்ம கெடா விட்டு நினச்சேன் செத்தவனா மார்கழி நினச்சேன். அதே மாதிரி தான் வரிசை. அப்போ 2 நாள் நம்ம ஆடு எந்த குட்டியும் போடல. நினத்தஞ்சு நாளை கழிச்சு குட்டிகளை அடுத்தடுத்து போட நினைக்கிறேன். இந்த அங்கிட்ட ஒரு குட்டி இப்போ தான் ஈண்டு தூக்கிட்டே போகிறாங்க. எல்லாம் திருவிழா தாங்க. சரி நண்பர்களே, நான் இந்த காணொலியை முடிக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. என்னன்னு தெரிலங்க. இப்போ நான் நினைக்கிறேன் இந்த இடம் மட்டும்தான். இந்த இடத்துல ஏகப்பட்ட நேரத்தில் நான் அந்த வீடியோவை எண்டு கொடுத்துருக்கேங்க. எண்டு மட்டும் முடி எண்டு கிரேட் கொடுத்துருக்கேன். அப்படி ஒரு இடம் போல், இந்த இடம் போல் அப்படி ஒரு ராசியான இடம் போலங்க. எத்தனையோ வீடியோகள் நீங்கள் இந்த பேக்ரவுண்ட் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு பார்க்கும்போது எல்லாமே ஒரே பேக்ரவுண்டாக இருக்கும். ஆனால் எனக்கு தான் தெரியுது இந்த இடத்துல ஏகப்பட்ட இன்ட்ரோ கொடுத்துருக்கேன். சரி நண்பா, பிடிச்சதா சப்ஸ்கிரைப் போட்டு லைக் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்க வரேன். அது வரைக்கும் நான் உங்கள் வைரம். See you, tata, bye. என் பின்னாடி யார் வர்றா? ஜப்பான் தானே. ஜப்பான் வேறு சனியாக இருக்கா, பை வேறு இறக்கிந்தா. இப்போல்லாம் அவள் லீசா கூட்டி போட்டு வடக்க வந்து ஓடினா இவன் எங்கிட்டு ஓட போகிற, கிழக்க போகிறா, மேற்க போகிறான்னு தெரியல. அவன் என்ன கொல்ல போகிறாளுங்க, இதில் வச்சு எப்படி மேய்க்கிறதுன்னு தெரியல. சரி ரைட், டாட்டா, see you Japan Tokyo காணா, வேர் is Tokyo.